அஸ்ஸலாமு அலைக்கும். இந்த வீடியோவில் கடனாளியாக மரணித்தால் என்ன தண்டனை என்பதை பற்றி பார்க்கலாம். அதற்கு முன்பு இந்த வீடியோவை இப்லீஸ் பார்க்க விடாமல் தடுப்பார். எனவே அவனை எதிர்த்து லைக் செய்துவிட்டு அல்லாஹு அக்பர் என்று கமெண்ட் செய்து சப்ஸ்கிரைப் செய்யவும். இஸ்லாத்தில் கடனாளியாக மரணித்தவரின் நிலை. கடன் அல்லாஹ்வின் முன்னிலையில் மிக பெரும் பொறுப்பு. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார், அல்லாஹ் எந்த பாவத்தையும் மன்னித்து விடுவான், ஆனால் மனிதருக்கு சொந்தமான கடனை ஹக்கில் இபாத் மன்னிக்க மாட்டான். இதை பெற்றவர் மன்னிக்கவில்லை என்றால், அதாவது கடன் என்பது மனிதரின் உரிமை, அது மரணத்திற்கு பிறகும் தீர்க்கப்படும் வரை பொறுப்பாகவே இருக்கும். நபி சல்லையம் அவர்கள் கடன் உள்ளவரின் ஜனாசா தொழுகையை தவிர்த்த சம்பவம். ஒரு மனிதர் மரணித்தார், ஆனால் அவருக்கு கடன் இருந்தது. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கேட்டார்கள், அவருக்கு கடன் இருக்கிறதா? அவர்கள் ஆம். அவர்கள் உடனே சொன்னார்கள், அவரின் ஜனாசா தொழுங்கள், நான் தொழமாட்டேன். ஏன்? இது கடனின் ஆபத்தை காட்டுவதற்காக. பின்னர் சஹாபாக்கள் அந்த மனிதரின் கடனை திருப்பிச் செலுத்தி விட்ட பின் நபி சல் அவர்கள் தொழுகை செய்தார்கள். கடனாளி கப்ரில் கல்லறையில் பிடிபடுவார். ஹதீஸில் வருகிறது. கடனால் செலுத்தாத நிலை. இறந்தவரின் கடன் மறுமை நாளில் தீர்க்கப்படும் வரை அவர் கப்ரில் பிடிபடுவார். புகாரி. அதாவது மரணம், கபர், கியாமத் வரை அவனின் நிலை எளிதாக இருக்காது. மறுமை நாளில் நன்மைகள் கொண்டு செலுத்தல். நபி ஸல்லல்லாஹு அவர்கள் கூறினார், ஒருவரின் கடன் மறுமை நாளில் அவரது நல்ல செயல்களால் தீர்க்கப்படும். நன்மைகள் போதவில்லை என்றால் அவன் மீது அநியாயம் செய்தவர்களின் கெட்ட செயல்கள் அவனுக்கு ஏற்றப்படும். இது மிக கடுமையான தண்டனை. நபி சல் அவர்கள், கடனை எளிதாக நினைக்காதீர்கள். நபி சல் அவர்கள் கூறினார், கடனை பற்றி கவலை இல்லாதவர் கடனில் மூழ்கி அழிவார். யாராவது ஒருவர் கடனை தீர்த்தால் இறந்தவருக்கு மிகப்பெரிய நன்மை. சஹாபிகள் பலமுறை மரணமடைந்தவர்களுக்கான கடன்களை தீர்த்து வைத்தார்கள். இதை நபி சல் அவர்கள் மிகவும் பாராட்டினர். சுருக்கமாக தண்டனைகள் கப்ரில் பிடிப்பு, அழுத்தம், துன்பம். கியாமத் நாளில் கணக்கு நிற்கும், நன்மைகள் குறைக்கப்படும் அல்லது கெட்ட செயல்கள் அவனிடம் சேர்க்கப்படும். நபிசல் அவர்கள் கூட ஜனாசா தொழ மறுத்த சம்பவம் எச்சரிக்கை. அதற்கு தீர்வு என்ன? கடனை நேரத்தில் செலுத்த வேண்டும். செலுத்த முடியாமல் இருந்தால் மன்னிப்பு கேட்க வேண்டும். கடன் குறித்து எழுத்து சாட்சி வைக்க வேண்டும். இறப்பதற்கு முன் வசியத் வசியத்து எழுத வேண்டும். லைக், கமெண்ட் மற்றும் சப்ஸ்கிரைப் செய்யவும்.